சந்தோஷும் காயத்ரியும் அவர்களுடைய முத்தமலையை பொழிந்து கொண்டு பிறகு அவர்கள் இருவரும் அந்த மலைவிடவும் அவர்கள் ஊருக்கு சென்றார்கள். சரியாக ஒன்பது மணி இருக்கும். அப்பொழுது அவர்கள் வீட்டுக்கு செல்லவுமே, என்னப்பா ஏன் இவ்ளோ நேரம் என்று அலமேலு கேட்கவும், அம்மா வர வழியில சரியான மழை, அதனாலதான் என்னால வண்டி ஓட்டவே முடியலன்னு நின்று வரேன் என்று சந்தோஷ் சொன்னான். ஆமாப்பா, இங்கேயும் சரியான மழை, பாப்பா வந்த நேரம் இங்க நல்ல மழை கொட்டுது என்று அனைவரும் பேசிக்கொண்டு அவர்கள் இந்த இரவு உணவை கொடுத்துவிட்டு அப்படியே அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அனு காயத்ரியிடம் கேட்டாள், என்ன காயத்ரி, அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போயிருக்காங்கன்னு அத்தை சொன்னாங்க என்று கேட்கவும், ஆமாக்கா, அம்மாவும் அப்பாவும் இனிமேல் சென்னையில தானே செட்டில் ஆக போறாங்க, அதனால ஊர்ல இருக்கிற ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையுமே மாத்தணும்னு சொல்லிட்டு அங்க கொஞ்சம் வேலைன்னு சொல்லி இருக்காங்க. ஒரு ரெண்டு நாள் அங்க இருந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவாங்க என்று காயத்ரி சொல்லவும், சரி காயத்ரி என்று சொல்லிவிட்டு, காயத்ரி நீ கீர்த்தி கூட தங்கிக்கோ என்று அனு சொல்லவும், சரிக்கா, நான் நானும் கீர்த்தியும் ஒரே அறையில தங்கிக்கிறோம் என்று அவள் சொன்னாள். அப்புறம் சந்தோஷ் விஷால் நீங்க ரெண்டு பேரும் ஒரே அறையில தங்கிக்கோங்க என்று கனகவள்ளி சொல்லவும், சரியத்த நாங்க தங்கிக்கிறோம் என்று சொல்லி அவரவர்கள் ஒதுக்கப்பட்ட அறைக்கு சென்று அவரவர்கள் தூங்குவதற்கு தயாரா தயாராக அவர்கள் அறைக்கு சென்றார்கள். கீர்த்தியும் காயத்ரியும் அறைக்கு சென்ற பிறகு, அண்ணி நீங்க வருவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆனா நீங்க வந்தது ரொம்ப ஹாப்பி. காலையில வந்திருந்தீங்கன்னா இந்த கிராமத்தை நல்லா சுத்தி பார்த்துருக்கலாம். நானும் பிரியாக்காவும் போய் சுத்தி பார்த்துட்டு தான் வந்தோம் என்று சொல்லவும், அப்படியா, அப்ப நம்ம நாளைக்கு போகலாம் என்று காயத்ரி சொல்லவும், நம்ம நாளைக்கு பிரகாஷ் அண்ணாவோட கிராமத்துக்கு போறோம், நம்ம அங்க போய் சேர்ந்து சுற்றி பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு அப்படியே பேசிவிட்டு அவர்கள் இருவரும் உறங்கினார்கள். அதே போல சந்தோஷ் விஷாலும், என்ன மச்சான் தங்கச்சியை கூட்டிட்டு போன்னு சொல்லவுமே உடனே வந்துட்ட போல என்று சந்தோஷ் விஷாலை கிண்டல் செய்யவும், ஃபோன் பண்ணி கூப்பிட்டது நீங்க தான், சரின்னு நானும் வந்தேன், இப்போ என்னையே கிண்டல் பண்றீங்க பாத்தீங்களா என்று விஷால் கேட்கவும், சும்மா காமெடிக்கு சொன்னேன், அப்புறம் டிராவல் எல்லாம் எப்படி இருந்துச்சு, கம்ஃபர்ட்ஃபுல்லாக இருந்ததா என்று சந்தோஷ் கேட்கவும், எல்லாமே நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அப்புறம் நீங்கள் என்ன திடீர்னு வந்திருக்கீங்க என்று விஷால் கேட்கவும், எல்லாரும் இங்கே ஒன்றா இருக்கவும் என்னால் அங்கே இருக்க முடியல, அதனால தான் என்னோட வேலையை முடிச்சுட்டு காயத்ரியை கூட்டி கூட்டிக்கிட்டு வந்துட்டேன் என்று அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு அப்படியே அவர்கள் உறங்கினார்கள். அதே போல அலமேலும் சந்தோஷ் சப்பாவும் அங்கு சுந்தரேசனும் கனகவல்லியும் அவர்கள் அனைவரும் இதே போல பேசிவிட்டு இரவு உறங்கினார்கள். சரசு அவளுடைய அறையில் அவள் மட்டும் படுத்துக்கொண்டு தன்னுடைய வருங்கால கணவர் முரளியை நினைத்து கொண்டு அவள் இன்று வேலை செய்யாமல் அவளுடைய உடம்பு ஏதோ வலிப்பது போல இருக்கவும் அவள் அசதியில் அப்படியே அன்று இரவு தூங்கினாள். முரளி அவனுக்கென்று கொடுத்த அறையில் அவன் உறங்கினான். இங்கு பிரகாஷ் அனும் அவர்களுடைய அறையில், அனு எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, நான் நினச்சி கூட பார்க்கல நம்ம இங்கே இருப்போம்னு. ஆனால் இன்னைக்கு நீ சொன்ன ஐடியாவில் நம்ம ஊருக்கு வந்திருக்கோம். நாளைக்கு நம்மளுடைய ஊருக்கு போகிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்று அவன் சொல்லவும், எனக்கும் தான் சந்தோஷ இரு சந்தோஷமாக இருக்குது. அத்தை மாமாவை பார்க்க போகிறோம், நம்ம வீட்டில் அத்தை மாமாவோட ஃபோட்டோவே இல்லை, நீங்களும் காமிக்கவே இல்லை, அங்கே போனால் அவங்களோட ஃபோட்டோவை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும் என்று சொல்லி அவர்களுடைய பேத்தியை அவங்க கிட்ட காமிக்க போகிறோம்னு நினைக்கும் போது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கு என்று அனு சொல்லவும், உடனே இலக்கியா ம் என்று ஒரு குரல் கொடுத்தாள். பாத்தீங்களா, பாட்டியும் தாத்தாவும் பார்க்க போறோம்னு சொல்லவுமே இந்த அம்மாவுக்கு சத்தம் எவ்வளோ பெருசா வருது என்று சொல்லி அந்த குழந்தையை தூக்கி தன் மடியில் வைத்துக்கொண்டு பிரகாஷ் தன் மகளிடம், இலக்கியம்மா நாளைக்கு நம்ம பாட்டியை பார்க்க போறோமா என்று அவன் கேட்கவும், உடனே இலக்கியா ம் என்று சொல்லவும், பாத்தீங்களா ஆமான்னு சொல்ற மாதிரி சொல்றா இலக்கியா, நாளைக்கு நம்ம தாத்தா வீட்டுக்கு போறது உனக்கு ஹாப்பியா என்று கேட்கவும் அந்த குழந்தை சரி என்று சொல்வது போல தலையே ஆட்டியது. பாத்தீங்களா, நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் எப்படியெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கா, இப்பவே அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் கான்வினேஷன் நல்லாவே நடந்துகிட்டு இருக்கு என்று அனு சொல்லவும், அவ யாரோட பொண்ணு, என்னோட பொண்ணாச்சே, அப்ப அப்பாவுக்கு உள்ளது எல்லாமே பொண்ணுக்கும் இருக்கதானே செய்யும் என்று தன் மகளை அவன் பெருமையாக சொல்லிக்கொண்டு அப்படியே தன்னுடைய குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்தான். இவர்களுக்கு கொஞ் இவர்கள் கொஞ்சவும் அந்த குழந்தை அப்படியே மடியில் வைக்கவும் இலக்கியா அப்படியே உறங்கினாள். பாப்பா உறங்கிட்டா, அவளை தொட்டியில போடு என்று சொல்லவும் அவளுக்கென்று கட்டிய தொட்டிலில் அவளை போடவும் அவள் மீது ஒரு துண்டை போட்டுவிட்டு கட்டிலில் வந்து அமர்ந்தாள். பிரகாஷ், இதுதான் என்னுடைய ஒரு நேரத்தில் இந்த அறையில் இங்கே நான் மட்டும்தான் தங்கியிருந்தேன். இப்போ நீங்கள் என் கூட இருக்கீங்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்று அவனிடம் சொல்லிக்கொண்டு அப்படியே பிரகாஷை கட்டிப்பிடித்து கொண்டு அவள் அப்படியே பேசி கொண்டிருந்தாள். எனக்கும் அனு இந்த மாதிரி உன்னுடைய அறையில் வந்து இருப்பேன்னு நானும் நினச்சி பார்க்கல. எனக்கும் சந்தோஷமா இருக்கு என்னுடைய பொண்டாட்டி வீட்டில் நான் இருக்கிறது என்று அவன் சொல்லவும் அப்படியே அவர்கள் இருவரும் அவர்களுடைய வெகுநாள் ஊடலை செய்வது போல அவன் தன் மனைவிக்கு முத்தமழை பொழிந்து கொண்டு அப்படியே அவர்கள் அன்று உறங்கி இரவு உறங்கினார்கள். இப்படியே அன்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சந்தோஷத்திலும் ஒவ்வொரு கனவிலும் ஒவ்வொரு நினைப்பிலும் அன்று இரவு உறங்கினார்கள். அடுத்த நாள் காலை சூரிய கதிரவன் அவர்கள் அனைவருக்கும் காட்சி கொடுக்க அன்று பச்சை பசேல் என்று இருந்த புல்வெளி மீது பனித்துளி விழுந்தது போல அந்த கதிரவன் பளி சென்று அனைவருக்கும் காட்சி அளித்தது. அதை பார்க்கவே மிகவும் அழகாக இருக்கவும் ஒவ்வொருவரும் எழுந்து கொல்லைப்புறம் சென்று அந்த சூரியனை பார்க்கவும் அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தது. அங்கு அனு, காயத்ரி, கீர்த்தி, பிரியா என்று அனைவரும் அங்கிருந்து அவர்கள் காலை கடனை முடிப்பதற்கு இருந்தபோது ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அக்கா, இந்த ஊர் எவ்வளவு அழகா இருக்கு. சூரியன் அந்த வயலில் விழும்போது அப்படியே அழகா இருக்கு. அதை பார்க்கவே ரொம்ப பிரகாசமா இருக்கு என்று ஒவ்வொருவரும் சொல்லிக்கொண்டு அப்படியே அவர்களுடைய காலை கடமைகளை முடித்து அனைவரும் பிரகாஷ் வீட்டிற்கு செல்வதற்கு கிளம்பினார்கள். இங்கு சந்தோஷ், பிரகாஷ், விஷால், கார்த்திக் இவர்கள் நால்வரும் நால்வரும் வயலுக்கு சென்று அந்த சூரியனை அவர்கள் பார்த்து அவர்களுடைய காலை கடமைகளை முடித்துக்கொண்டு அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். பிரகாஷ் அண்ணா, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நான் படத்துல தான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு பாருங்க, நம்ம நிஜமாலுமே இந்த இடத்துல நின்று இந்த பம்பு செட்டில் குளிக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி வருது, அதில் நம்ம நின்று குளிக்கும்போது ஏதோ அருவியில் நின்று குளிக்கிற மாதிரி ஒரு எஃபெக்டாக இருக்கு என்று சந்தோஷம் விஷாலும் சொல்லவும், ஆமாம் ஆமாம் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் கிராமத்து சைடு வந்ததில்லை, இது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க என்று கார்த்திக் கேட்கவும், ஆமாண்ணா, இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் என்று விஷால் சொன்னான். நாங்கள்லாம் நிறையா வா நிறையா வாட்டி குளித்திருக்கிறோம்ப்பா சின்ன வயசுல இருந்து என்று கார்த்திக் சொல்லவும், அப்படியா, ஆமாம், நீங்கள் தான் அப்பப்போ இங்கே வந்துட்டு போவீங்க இல்லை, நீங்கள் காலேஜில் சென்னையில் படித்தாலும் உங்கள் கிராமத்துக்கு நீங்கள் அடிக்கடி வந்துட்டு போனதுனால உங்களுக்கு இது பழகிருச்சு. எங்களுக்கு அப்படி இல்லையே, படித்தது எல்லாம் சென்னை, மேற்படிப்புக்கு வெளிநாட்டுக்கு போய் படித்தோம், கிராமத்து வாசனை இல்லாமல் தானே வளர்ந்தோம் என்று விஷாலும் சந்தோஷம் சொன்னார்கள். உடனே பிரகாஷை பார்த்து, அண்ணா நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்க என்று மூவரும் கேட்கவும், ஒன்றும் இல்லைப்பா, இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசில் எங்கள் அப்பா என்னை கூட்டிக்கிட்டு வந்து பம்பு செட்டுக்கு வந்து என்னை குளிக்க வச்சு அவர் தான் என்னை எனக்கு தொடச்சி விட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடுவார், அந்த ஞாபகம் வந்துருச்சு என்று அவன் சொல்லவும், என்னன்னா இப்போ நம்ம சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் ஏன் நீங்கள் தேவையில்லாமல் எல்லாத்தையும் யோசிக்கிறீங்க, விடுங்க, எல்லாமே நல்லதுக்குன்னு நம்ம நினச்சிப்போம். நம்முடைய பெரியப்பா நம்மளுக்கு எல்லா விதத்திலும் நன்மை நன்மை செய்வார், நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம இப்போ சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு போக போகிறோம் இல்லை என்று சந்தோஷ் சொல்லவும், உடனே சந்தோஷ் தோளை தட்டி, நீ சொன்னது போலவே நான் எதையுமே நினைக்கல. இந்த பம்பு செட்டை பார்க்கவும் எனக்கு அப்பா ஞாபகம் வந்துருச்சு, அவ்வளோதான். சரி வாங்க, குளிச்சிட்டிங்கன்னா நம்ம எல்லோரும் கிளம்பலாம் என்று சொல்லவும் அனைவரும் குளித்துவிட்டு அவர்கள் தலையை துவட்டிவிட்டு சந்தோஷமாக அனைவரும் வீட்டை நோக்கி நடந்தார்கள். இங்கு அலமேலு, கனகவல்லி, சுந்தரேசன் என்ன போன பசங்களை இன்னும் காணவில்லை என்று அலமேலும் கனகவல்லியும் சொல்லவும், பசங்க இப்பதானே புதுசாக வந்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க, அதனால் ஒன்று ஒன்றா பார்த்து ரசித்து குளிச்சுட்டு வருவாங்க, வந்துடுவாங்க. நம்மளுக்கு இன்னும் டைம் இருக்குல்ல நம்ம கிளம்புறதுக்கு, வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் என்று சொல்லவும் உடனே சரசு அங்கு வந்து, அம்மா டிஃபன் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, எல்லாரும் வந்துட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பலாம் என்று சொல்லவும், ஏம்மா அங்கே தான் நீ வேலை பார்த்தீன்னா இங்கே வந்துமா உன்னுடைய வேலையை பார்க்குற, அமைதியாக நீ இருக்க வேண்டியது தானே என்று கனகவள்ளி கேட்கவும், அது என்னவோ தெரியலம்மா, எனக்கு இந்த வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு என்று சரசு சொன்னாள். சரசு, இன்னும் ஒரு வாரத்தில் உனக்கு கல்யாணம், நீ இனிமேல் கிச்சன் பக்கம்லாம் போக வேண்டாம், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நீ கல்யாண பொண்ணு, அந்த வேலையெல்லாம் செய்ய வேணாம் என்று அலமேலும் கனகவள்ளியும் சொல்லவும், சரி பெரியவங்க சொன்னால் கேட்கணும், அதனால எது ஏதாச்சும் ஒன்றும் இருக்கும், நான் கிச்சன் பக்கம் போகலை, அவங்களே பார்த்துக்கட்டும், டிஃபன் மட்டும் ரெடி ஆயிடுச்சுன்னு உங்ககிட்ட சொன்னேன். சரி அனுமா எங்கே என்று கேட்கவும், நாலு பேரும் கொல்லை பக்கம் போனாங்க, ஆனால் இன்னும் ஒருத்தவங்களையும் காணோம் என்று சொல்லி கொண்டு இருக்கவும், சரி நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சரசு கொல்லையின் பக்கம் சென்று, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க என்று அவள் கேட்கவும், வாங்க உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம், இங்கே வந்து உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா என்று அனு கேட்கவும், இல்லைம்மா சும்மா தான் உட்காந்துருந்தேன், சாப்பாடு தயாராகிடுச்சின்னு சொன்னாங்க, அதை அம்மா கிட்ட சொன்னேன், உங்களை காணோன்னு சொன்னாங்க, அதான் என்னன்னு பார்க்க வந்தேன், என் என்ன பண்ணுறீங்க நாலு பேரும் என்று சொல்லவும், அக்கா இங்கே வந்து பாருங்க, அந்த சூரியனும் இந்த வயலில் விழுந்து கிடக்கிற ப பனித்துளிகளும் அந்த வெளிச்சமும் இது எவ்வளவு அழகாக இருக்கு இருக்குல்ல என்று கேட்கவும், அனுமா இதெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்தவ தான் நானும், கிராமத்து பொண்ணு தான் என்று அவள் சொல்லவும், ஆமால்ல நான் சுத்தமாக மறந்துட்டேன் அக்கா, நீங்கள் விவசாயம் எல்லாம் பண்ணுவீங்க இல்லை என்று அவள் கேட்கவும், எல்லாம் பண்ணியிருக்கேம்மா என்று அவள் சொல்லவும், சரி சீக்கிரமாக வாங்க டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்பணும் அம்மா சொல்கிறாங்க என்று நாலு பேரையும் சொல்லிவிட்டு, நாங்கள் குளிச்சிட்டோம் அக்கா, வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஆமாம் இலக்கியா முழிச்சிட்டாளா என்று கேட்கவும், இல்லை பாப்பா தூங்கிட்டு தான் இருக்கா, பக்கத்தில் கனகவள்ளி அம்மா இருக்காங்க, அதான் நான் விட்டுட்டு வந்தேன். சரி நீங்கள் வாங்க, தலையை ரொம்ப நேரமாக துண்டு கட்டிக்கிட்டே இருந்தால் ஜலதோஷம் பிடிக்கும், எல்லாரும் தலையை அவுத்து சீக்கிரமாக தலையை தொடச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வெயிலில் காமிச்சிட்டு எல்லாம் உள்ளே வாங்க என்று சொல்லவும், அவர்களும் சரசு சொன்னது போலவே தலையை அவுத்து துடைத்துவிட்டு அவர்கள் நால்வரும் அறைக்கு சென்று அவர்களுடைய உடையை மாற்றிவிட்டு அனைவரும் வெளியே வந்தார்கள். அதே போல பம்பு செற்றுக்கு சென்ற நால்வரும் குளித்து முடிந்து அவர்களுடைய உடையை அணிவித்து விட்டு அவர்களும் வெளியே வந்து அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து காலை உணவை சாப்பிட்டார்கள். காலை உணவை சாப்பிட்டு முடித்த பிறகு அனைவரும் அவர்கள் அவர்கள் வந்து அவர்கள் அவர்கள் காரில் பிரகாஷின் ஊருக்கு கிளம்பினார்கள். அப்பொழுது சுந்தரேசனும் கனகவள்ளியும் அங்கு உள்ளவர்களிடம், வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் சாவியை எடுத்துட்டு போங்க, நான் இப்போ நேராக சென்னைக்கு போயிடுவோம், இங்கே வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் ஒரு சாவியை எடுத்துக்கொண்டு பிரகாஷுடைய காரில் அனைவரும் பிரகாஷின் ஊரை நோக்கி புறப்பட்டு அந்த வழியாக கார்கள் சென்று கொண்டிருக்கவுமே இதே இதே போலவே வயல்வெளியும் தோட்டமும் திரவும் என்று அந்த வழியில் காணவும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அழகை பார்த்து கொண்டு அங்கு மயில் குயில் என்று அனைத்தும் நிற்கவும் அதையும் பார்த்து மகிழ்ந்து கொண்டே பிரகாஷின் ஊருக்கு சென்றார்கள். அப்பொழுது அனு, என்னங்க அங்க பாருங்களேன், மயில் எவ்வளவு அழகா இருக்குல்ல என்று அவள் சொல்லவும், அனு இங்க மயில் எல்லாம் அவ்வளோ நிறைய இருக்கும், சூப்பராக இருக்கும் என்று சொல்லவும் இங்கு பிரியா, காயத்ரி, கீர்த்தி என்று அனைவரும் மயிலை பார்த்துவிட்டு மயிலு மயிலு என்று சொல்லி அவர்கள் அனைவரும் உற்சாகமாக அந்த ட்ரிப்பை அவர்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி கொண்டிருந்தார்கள். நாற்பத்தைந்து நிமிடம் பயணங்கள் பிரகாஷின் ஊரை அவர்கள் அடைவும், என்னங்க ஊருக்கு வந்துட்டோமா என்று அனு கேட்கவும், பக்கத்தில் வந்துட்டோம், வீட்டுக்கு ரீச் ஆக போறோம் என்று பிரகாஷ் சொல் சொன்னான். சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது பிரகாஷின் வீட்டில் கார் நிற்கவும் அந்த வீட்டை பார்க்கவும் பிரகாஷிற்கு என்னமோ போலாகிவிட்டது. அவன் இறங்கி அந்த வீட்டை மேலிருந்து கீழே பார்க்கவும் அவனுக்கு சந்தோஷமாகிவிட்டது. அனைவரும் அந்த வீட்டுக்குள் செல்ல முற்படும் போது அங்கு இருந்தவர்கள் ஒரு நிமிஷம் இருங்க என்று சொல்லி அவர்கள் வாசலிலே நிப்பாட்டி, மொத மொத தம்பி பாப்பா பிறந்து தூக்கி தூக்கிட்டு வருது, அம்மாவும் ஐயாவும் இருந்து எப்படி ஆரத்தி எடுத்திருப்பாங்களோ அதே மாதிரி தானே நாங்களும் எடுக்கணும் என்று சொல்லி அனு, பிரகாஷ், இலக்கியா மூவருக்கும் ஆரத்தி எடுத்து அவர்கள் உள்ளே வரவேற்றார்கள். அதை நினைக்கும் போது பிரகாஷிற்கும் அனுவுக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. பிறகு அனைவரும் வீட்டுக்குள் சென்று அங்கு அனைவரும் சோபாவில் அமர்ந்தார்கள். அங்கு உள்ள ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு அழகாகவும் இருக்கவுமே அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. அணுவை அழைத்து கொண்டு பூஜையின் அறையில் சென்று பூஜை அறையில் இருந்த அம்மாவையும் அப்பாவையும் காமிக்கவும் அவளுக்கு என்னமோ போலாகிவிட்டது. தன்னுடைய மாமனார் மாமியாரை இந்த மாதிரி போட்டோவில் பார்க்கவும் அவளுக்கு என்னமோ போலாகிவிட்டது. உடனே இலக்கியாவை அங்கு கொண்டு வந்து சென்று, அத்தை மாமா நீங்கள் உயிரோட இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருப்பேன், இப்போ நீங்கள் சாமி ஆயிட்டீங்க, இந்தாங்க உங்கள் பேத்தியை நான் தூக்கிட்டு வந்திருக்கேன், உங்களோட வாரிசு, நீங்கள் இலக்கியாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் என்று அவள் சொல்லவும் அவள் சொல்லி வாயை மூடவும் பிரகாஷின் அம்மா அப்பா போட்டோவில் இருந்து மாலையிலிருந்து ஒரு பூ கீழே விழவும் அனைவருக்கும் ஆச்சரியமாகிவிட்டது. உடனே கனகவல்லியும் அலமேலும், பாத்தியா தன் வீட்டு வாரிசு வந்துருச்சுன்னு சொல்லவுமே சம்மந்தி ரெண்டு பேருமே குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. பிரகாஷோட அம்மா அப்பாவோட ஆசீர்வாதம் கண்டிப்பா கண்டிப்பா இலக்கியாவுக்கு இருக்கு என்று சொல்லி அனைவரும் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். பிறகு அனைவரும் வந்து ஹாலில் அமரவும், என்ன தம்பி ஊருக்கு வந்தாச்சு, இப்போ ரொம்ப சந்தோஷமா என்று கேட்கவும், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நாளைக்கு அப்புறமா இங்கே வந்து எனக்கு என்னமோ ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கு என்று சொல்லவும், அங்கு வேலைக்கு வந்திருந்த ஆட்கள் அனைவரும் அங்கு கூடி நிற்கவும், இவங்க எல்லாமே நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க என்று ஒவ்வொருவரையும் காண்பிக்கவும், வணக்கம் தம்பி என்று அவர்கள் சொல்லிக்கொண்டு அணுவின் குழந்தையை இலக்கியாவை அனைவரும் பார்த்து தூக்கி கொஞ்சி கொண்டு விளையாடி கொண்டு இருந்தார்கள். சரிம்மா, உங்கள் எல்லோருக்கும் மத்தியான சாப்பாடு நாங்கள் ரெடி பண்ணுறோம், பாப்பாவை வச்சுக்கோங்க என்று சொல்லி இலக்கியாவை அவர்கள் கையில் கொடுத்துவிட்டு அவர்கள் அனைவரும் அவர்களுடைய வேலையை செய்வதற்கு சென்று விட்டார்கள். இவர்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தில் அமர்ந்து கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது கீர்த்தி, அண்ணி இந்த ஊரை நம்ம சுற்றி பார்க்கணும் அண்ணி, நம்ம சுற்றி பார்க்கலாம் என்று காயத்ரி கூப்பிடவும், காயத்ரி வாங்க போகலாம் என்று பிரியா சொல்லவும், கீர்த்தி, பிரியா, காயத்ரி, அனு என்று நால்வரும் அவர்கள் இந்த ஊரை சுற்றி பார்க்கலாம் என்று அவர்கள் கிளம்பினார்கள். ஏண்டியம்மா அங்கே பார்த்தது பத்தாதுன்னு இங்கே வேற நீங்கள் பார்க்கணுமா என்று அலமேலு கேட்கவும், நாங்கள் வந்தது சுற்றி பார்க்கறதுக்கு தான், அந்த வேலையை நாங்கள் செஞ்சுட்டு தான் இருப்போம் என்று கீர்த்தி சொல்லவும், எங்க சம்மந்தி இப்போ உள்ள பிள்ளைங்க கிட்ட நம்ம வாயை கொடுத்து சமாளிக்க முடியுமா? பாவம் இப்போ என்ஜாய் பண்ணாமல் வேற எப்போ என்ஜாய் பண்ண போகிறாங்க? நம்ம இருப்போம், வயசான காலத்தில் நம்ம எங்கே போக போகிறோம்? நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்க, இலக்கியாவை நான் பார்த்துக்கிறேன், நீ தான் பால் கொடுத்துட்டு இல்லைம்மா என்று அணுவிடம் கேட்கவும், இப்போ தான் அத்தை கொடுத்தேன், அவள் நல்லா தூங்குவா என்று அனு சொன்னாள். அப்போ சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க என்று கீர்த்தி அலமேலு கீர்த்தியும் அலமேலு சொன்னார்கள். உடனே அனு, சரசு அக் சரசக்கா நீங்கள் மட்டும் எதுக்கு இங்கே இருக்கீங்க, நீங்களும் இங்கே கூட வாங்க போகலாம், இங்கே தான் எல்லாத்துக்கும் ஆளுங்க இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் எதுக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம் என்று அவர்கள் வந்த காரில் அனைவரும் ஏறி அவர்களுடைய கிராமத்தை ஒவ்வொரு இடத்தையும் அவர்கள் சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணி கொண்டிருந்தார்கள். அங்கு ஒரு அருவி போல ஒரு இடம் இருக்கவும் அந்த இடத்திற்கு சென்று அனைவரும் உற்சாகமாக அங்கு உள்ள இடங்களை சுற்றி பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். பிறகு அந்த இடம் அனைத்தையும் சுற்றி பார்த்துவிட்டு அனைவரும் வீட்டுக்கு வந்த பிறகு அவர்களுக்கென்று தயாராக இருந்த மதிய உணவை சாப்பிட்டு அனைவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கு உள்ளவர்கள், அம்மா இந்த வெத்தலை பாக்கு என்று சொல்லவும், உடனே பிரியா, என்ன வெத்தலை பாக்கா, இதெல்லாம் எப்படி போடுவாங்க என்று சொல்லவும், அப்பொழுது அனைவரையும் ஒன்று சேர்த்து அமர வைத்த கனகவல்லி அனைவரிடமும், இப்போ இங்கே ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ பிரியாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அணுவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது சரசு, காயத்ரி, கீர்த்தி, நீங்கள் மூணு பேரும் தான். சரி உங்கள் அஞ்சு பேருக்குமே ஒரு போட்டி வைக்கலாம், யாரெல்லாம் அவங்க உங்கள் வீட்டுக்கார் மேலே பாசமாக இருக்கீங்கன்னு பார்க்கலாம் என்று அவர்கள் கேட்கவும், உடனே கீர்த்தி, எப்படி அத்தை பார்ப்பீங்க இந்த வெத்தலை பாக்கல என்று அவள் கேட்கவும், இந்த வெத்தலை பாக்கு என்ன சும்மா போட்டு மெல்றதுக்கு மட்டும் நினச்சிட்டு இருக்கீங்களா, இதில் நிறைய விஷயம் இருக்குது, உங்கள் எல்லோருக்கும் தகுந்த மாதிரி வெத்தலையும் பாக்கையும் சுண்ணாம்பையும் எடுத்து நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, எவ்வளோ வைக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், ஆனால் உங்களுடைய நாக்கு நல்லா செவக்கணும், அந்த சவக்கிறத வச்சு தான் நீங்கள் எல்லாருமே உங்கள் கட்டிக்க போகிற வரையும் கட்டி கூட வச்சிருக்கவர் மேலேயும் எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த வெத்தலை பாக்கு உங்களுக்கு காமிச்சு கொடுத்து விடும் என்று கனகவள்ளி சொல்லவும், எனது வெத்தலை பாக்கில் நாங்கள் அவங்க மேலே வச்சிருக்க பாசம் தெரியுமா என்று கே கேட்கவும், ஆமாம், இந்த வெத்தலை பாக்கு நிறைய விஷயம் இருக்குது, எங்கே யாரெல்லாம் இந்த போட்டியில் கலந்து கொள்ள போறீங்க என்று சொல்லவும் அனைவருமே கைகளை தூக்கி அவரவர்களுக்கு தேவையான வெற்றிலை பாக்கை எடுத்துக்கொண்டு அவர்கள் போட்டுக்கொண்டார்கள். இது அனைத்தையுமே பிரகாஷ், சந்தோஷ், விஷால், கார்த்திக், முரளி இவர்கள் அனைவருமே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அப்படியே பார்த்து பார்ப்பதை பார்த்த அலமேலு, என்ன அப்படி பார்க்குறீங்க என்று கேட்கவும், இல்லை இவங்களோட நாக்கெல்லாம் எப்படி செவக்கப் போகிறது என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லவும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு வரப்போகிற மனைவிமார்களும் உங்களுக்கு வந்திருக்க மனைவிமார்களுக்கும் உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்கன்னு தெரியதானே போகுது என்று கனகவள்ளி சொல்லவும், அப்பொழுது பிரகாஷ் ஆர்வமாக இருந்தான். அணுவின் உதடு எவ்வளோ சிவப்பாக இருக்கிற இருக்க போகிறது என்று ஒவ்வொருவரும் அவர்களுடைய வருங்கால மனைவி உதடு எப்படி சிவக்கப் போகிறது என்றும், திருமணம் செய்து கொண்டிருந்த மனைவிமார்களுடைய உதடு எப்படி சிவக்கப் போகிறது என்றும் அவர்கள் ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். எங்க எல்லாரும் காமிங்க, நீங்க மெண்டது போதும் என்று கனகவள்ளி சொல்லவும் ஒவ்வொருவரும் அவர்கள் வாயை ஆ என்று காண்பிக்க ஆரம்பித்தார்கள். அனுதான் அவளுடைய வாயை ஆ என்று காண்பித்தாள். அப்பொழுது அவளுடைய நாக்கு செக்க செவே என சிவந்திருந்தது. உடனே கனகவள்ளி, என் மரு மருமக பிரகாஷ் மேல உயிரே வச்சிருக்கா, அவளுடைய நாக்கே சொல்லுது என்று அவள் சொல்லவும், உடனே கீர்த்தி, எங்க என்னுடைய நாக்கை பாருங்க என்று அவள் சொல்லவும், அவளுடைய நாக்கை பார்க்கவும் அதுவும் ஓரளவு அழகாகவே சிவந்திருந்தது. இப்படியே அனைவருடைய நாக்குமே மிக அழகாக சிவந்திருக்கவும் உடனே கனகவள்ளி, பரவாயில்ல, அஞ்சு பேரும் உங்களுடைய புருஷன் மேல நீங்க ரொம்ப பாசமாக தான் இருக்கீங்க என்று அவள் சொன்னாள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு நிம்மதியாக இருந்தது. உடனே கீர்த்தி, எங்க எல்லாருக்கும் நீங்க டெஸ்ட் வச்சிங்கல்ல, இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் நாங்க டெஸ்ட் வைக்கிறோம், எங்க நீங்க வெத்தலை போட்டீங்கல்ல, உங்க நாக்கை காமிங்க என்று சொல்லவும் கனகவல்லியுடைய நாக்கு மிகவும் அருமையாக சிவந்திருந்தது. அலமேலுடைய நாக்கு லைட்டாக சிவந்திருக்கவும், அத்தை உங்க நாக்கு சூப்பராக சிவந்திருக்கு, நீங்க மாமா மேல உயிரே வச்சிருக்கீங்க. அம்மா நீ பாரு லைட்டாக தான் செவந்திருக்க, நீ அப்பா மேலே கொஞ்சமாக தான் பாசம் வச்சிருக்க, அதனால தான் உனக்கு கம்மியாக செவந்திருக்கு என்று சொல்லவும், நானே சுண்ணாம்பு கொஞ்சமாக தாண்டி வச்சேன், அதனால தான் இப்படி செவந்து இருக்கு, இல்லாட்டினா நல் நல்லா தான் செவந்து இருக்க வேண்டும் என்று சொல்லவும், இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லி நீ சமாளிக்காத என்று கீர்த்தி சொன்னாள். இப்படியே அங்கு அனைவரும் சிரித்து பேசிக்கொண்டு மகிழ்ச்சியாகவும் பிரகாஷின் வீடு கலகலவென்றும் இருந்தது. இதை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இப்படியே அவர்கள் இரண்டு நாள் அவர்கள் கழித்தார்கள். அன்று இரவு அவர்கள் அந்த வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, பிரகாஷ், நம்ம நாளைக்கு சென்னைக்கு கிளம்ப போறோம் இல்லை என்று அனு கேட்க, அவனும் எனக்கு இந்த வீட்டை விட்டு போறதுக்கு மனசே இல்லை, ஆனாலும் போய் தானே ஆகணும் என்று அவன் சொல்லவும், ஆமா போய் தான் ஆகணும் என்று சொல்லி அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஆமா இலக்கியா எங்கே என்று கேட்கவும், அத்தை தான் வச்சிருக்காங்கன்னு வச் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் அத்தை கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன் என்று சொல்லவும், அதுவும் சரிதான், நம்ம இலக்கியா எல்லார்கிட்டையும் ஒட்டிக்கிட்டால என்று பிரகாஷ் கேட்கவும், ஆமாம் பிரகாஷ், நம்ம பாப்பா எல்லார்கிட்டையும் சமத்து பொண்ணா இருக்கிறா என்று சொல்லி அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அனு, எங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், எதுவும் கிடையாதா என்று அவன் கேட்கவும், உடனே என்ன வேணும், வந்ததும் இங்க மழைதானே இருக்கு என்று அவன் அவள் சொன்னாள். மழைதான் பெய்து, ஆனாலும் குளிரா இதமா இருக்கு இல்லை என்று அவன் சொல்லவும், என்ன பிரகாஷ், ஏதோ பேச்செல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி இருக்கு என்று சொல்லவும், தெரியல, ரொம்ப நாளைக்கு அப்புறமா உன் கூட ஒன்னா இருக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு என்று அவன் சொல்லவும், உடனே அனு, என்ன பிரகாஷ் ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கீங்க போல என்று அவள் கேட்டாள். அப்படியே வச்சுக்கேன், உன்னை இப்ப பார்க்கும்போது கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட்ல பார்த்த மாதிரி இருக்கு என்று சொல்லவும், அப்படியா என்று அவள் கேட்டாள். அவனும், இன்னைக்கு நீ எனக்கு வேணும்னு தோணுது, ப்ளீஸ் நீ எனக்கு தருவியா என்று அவன் கேட்கவும், என்னுடைய பிரகாஷ் கேட்டதுக்கு அப்புறமா கொடுக்காம இருந்தா நல்லா இருக்காது, இது இது நான் வாழ வந்த வீடு, அநேகமாக இங்கே தான் நம்மளுக்கு எல்லாமே நடந்திருக்கணும், ஆனால் இங்கே எதுவுமே நடக்கலை, இப்போ வந்திருக்கோம், அதுக்காக வச்சும் இங்கே நம்முடைய வாழ்க்கையை தொடங்குற மாதிரி நம்ம சந்தோஷமாக இருந்துட்டு போகணும் இல்லை என்று அனு சொல்லவும், ஏய் என்ன சொல்கிற, உண்மையாலுமா வா என்று அவன் கேட்டான். ஆமாம் பிரகாஷ், என்னுடைய ஹஸ்பண்டுக்கு பிடிச்சது செய்யணும், இப்போ அவருக்கு பிடிச்சது நான் தான், என்னை கொடுத்தாதானே அவர் சந்தோஷப்படுவார் என்று சொல்லி உடனே பிரகாஷை அவள் கட்டி கட்டிப்பிடித்து கொண்டாள். உடனே கட்டிப்பிடிக்கவும் அவனுக்கு என்னமோ போல் இருக்கவும் அவன் உடனே அணுவை அப்படியே கட்டிப்பிடித்து அவனுடைய வெகுநாள் காமத்தை அவளிடம் வெளிப்படுவ வெளிப்படுத்துவது போல அப்படியே அவன் ஒவ்வொரு இடங்களிலும் அவன் முத்தத்தை கொடுத்து கொண்டு அவளை அணு அணுவாக ரசிக்க ஆரம்பித்தான். அப்படியே அவளை ஒவ்வொரு இடத்திலும் முத்தத்தை கொடுத்து அவளை அணு அணுவாக ரசித்து அவளுடைய ஆண்மையை அவளிடம் செலுத்தி அவளுக்கு இன்பத்தை அளித்துவிட்டு அப்படியே அவர்கள் இருவரும் அன்று சந்தோஷமாக உறங்கினார்கள். இப்படியே இருவரும் சந்தோஷமாக இருந்துவிட்டு அடுத்த நாளை காலை பொழுது விடியவுமே அவர்கள் அவர்களுடைய லக்கேஜை எடுத்துக்கொண்டு அவர்கள் அவர்களுடைய ஊருக்கு கிளம்புவதற்கு அனைவருமே தயாரானார்கள். அந்த ஊரை விட்டு செல்வதற்கு பிரகாஷிற்கு மனமில்லம் என்றாலும் தன் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் அவன் இருக்கவும் தன் அப்பா அம்மாவிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்லலாம் என்று அனு, பிரகாஷ், இலக்கியா அனைவரும் அங்கிருந்து செல்ல தயாரானார்கள்.
இரண்டு நாள் பயணமாக பிரகாஷின் ஊருக்கு வந்தவர்கள் அங்கு உள்ள இடங்கள் அனைத்தையுமே சுற்றி பார்த்துவிட்டு அவர்கள் கிராமத்தின் வாசனையை அனைவருமே ரசித்துவிட்டு அங்கு உள்ள இடங்களில் அவர்கள் ரசித்து அங்கு இருந்துவிட்டு அனைவருமே சென்னையை நோக்கி பயணம் தயாரானார்கள். கிராமத்தை பார்க்காமல் இருந்த சந்தோஷும் விஷாலும் கிராமத்தை பார்க்கவும் மிகவும் சந்தோஷமாகிவிட்டார்கள். கீர்த்தி நினைத்தது போலவே அவள் அங்குள்ள அனைத்து இடங்களையுமே சுற்றி பார்த்து அவளும் மற்றவர்களும் அங்கு சந்தோஷமாக இருந்தார்கள். தன்னுடைய பூர்வீக வீட்டிற்கு வந்ததை நினைத்து அங்கு அவர்கள் வாழ வேண்டிய இடம் என்று நினைத்தும் அந்த வாழ வேண்டிய இடத்தில் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று அனு சொல்லவும் அவர்கள் இருவரும் வெகு நாளைக்கு பிறகு அவர்களுடைய கூடலை அங்கு நடத்தினார்கள். சென்னைக்கு சென்ற பிறகு சரசுவ சரசுடைய திருமணம் அவள் நல்ல விதமாக நடத்தி முடிப்பார்களா? இது அனைத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். எப்போ தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எப்போல்லாம் நான் இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.